இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என்னோட அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாள் தியானத்துக்காக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் 119வது சங்கீதம் 72வது வசனம். அநேகமாயிரம் பொன் வெள்ளியை பார்க்கிலும் நீர் விளம்பின வேதமே எனக்கு நலம். அநேகமாயிரம் பொன் வெள்ளியை பார்க்கிலும் கர்த்தர் விளம்பின வேதம் தனக்கு நலம் என்று இங்கு சங்கீதக்காரன் சொல்லுகிறான். ஏன் அப்படி சொல்லுகிறான் என்றால், தேவனுடைய வார்த்தை ஆறுதல் அளிக்கிறதாக, அவருடைய வார்த்தை நம்மை உயிர்ப்பிக்கிறதாக இருக்கிறது. மரித்து போன நம்முடைய ஆத்துமாவை கர்த்தருடைய வசனம் வார்த்தை உயிர்ப்பிக்கிறது. அதுவே நம்முடைய மனமகிழ்ச்சியாக நாள் முழுவதும் தியானமாகவும் இருக்கிறது. உம்முடைய வேதம் என் மனமகிழ்ச்சியாக இராதிருந்தால் நான் என் துக்கத்திலே அழிந்து போயிருப்பேன் என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறான். கர்த்தருடைய வார்த்தை நம்மை உயிர்ப்பிக்கிறது. நம்முடைய துக்கத்தை எல்லாம் மாற்றி நமக்கு சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் இன்பத்தையும் மகிழ்ச்சியையும் அளிக்கிறதாக இருக்கிறது. எனக்கு இன்பமும் எனக்கு ஆலோசனைக்காரருமாக இருக்கிற உம்முடைய வார்த்தைகளுக்கு நன்றி என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறார். நம்ம நடக்க வேண்டிய பாதையை நமக்கு காண்பிக்கிறதாக இருக்கிறது. கர்த்தருடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் பாதைக்கு வெளிச்சம் என்று வசனத்திலே வாசிக்கிறோமே, அவருடைய வார்த்தை நம்மை வழிநடத்துகிறதாக, நம்ம நடக்க வேண்டிய பாதையிலே நம்மை வழிநடத்தி செல்லுகிறதாக இருக்கிறது. அவருடைய வார்த்தை நமக்குள்ளே இருக்கும்போது அது நம்மை பாதுகாக்கிறது, பாவம் செய்யாதபடி நம்மை தடுக்கிறது, நம்முடைய பாதைகளை சுத்தமாக்கி நம்முடைய கரம் பிடித்து நடத்துவது போல கர்த்தருடைய வார்த்தை நம்மை வழி நடத்துகிறது. அவருடைய வசனத்தின் பிரசித்தம் வெளிச்சம் தந்து பேதைகளை உணர்வுள்ளவர்களாக்குகிறது. நல்லது எது கெட்டது எது என்று தெரியாமல் இன்னசென்ட்டாக விவரம் அறியாத இருக்கிற மக்களுக்கு கூட கர்த்தருடைய வார்த்தை அவர்களை ஞானியாக்குகிறதாக, எல்லாவற்றையும் விளக்கி காண்பிக்கிறதாக கர்த்தருடைய வசனம் செயல்படுகிறதாக இருக்கிறது. அவருடைய வசனத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு, அவர்களுக்கு இடறல்கள் இல்லை. அது மாத்திரமல்ல, கர்த்தருடைய வசனம் பேதைகளை ஞானியாக்குகிறதாக, சத்துருக்களை பார்க்கிலும் ஞானமும் நமக்கு போதிக்கிறவர்கள் எல்லாரை பார்க்கிலும் அதிக அறிவுள்ளவர்களாகவும் முதியோர்களை பார்க்கிலும் ஞானம் கொடுக்கிறதாக கர்த்தருடைய வசனம் இருக்கிறது. அதனால தான் சங்கீதக்காரன் சொல்லுகிறான், பொன்னிலும் பசும் பொன்னிலும் அதிகமாக உம்முடைய கற்பனைகளின் மேலே நான் பிரியப்படுகிறேன், உம்முடைய வார்த்தைகளை அதிகமாக நான் நேசிக்கிறேன். அநேகமாயிரம் பொன் வெள்ளிகளை பார்க்கிலும் நீர் விளம்பின வேதம் எனக்கு நலமென்று. அன்புள்ள ஆண்டவரே, உம்முடைய வேதம் எங்களுடைய மனமகிழ்ச்சியாக இராதிருந்தால் எங்களுடைய துக்கத்திலே நாங்கள் அழிந்து போயிருப்போம். எங்களுடைய துக்கத்திலே ஆறுதல் படுத்தி சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் எங்களுக்கு கொடுத்து எங்களுக்கு இன்பமும் எங்களுடைய வாழ்க்கைக்கு ஏற்ற வழிகாட்டியாக ஆலோசனை கொடுத்து நாங்கள் நடக்க வேண்டிய பாதையிலே வழி நடத்துகிற உம்முடைய வார்த்தைகளுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம்.
எங்களுக்கு வேண்டிய ஞானத்தை கொடுத்து நாங்கள் இடராதபடி நடக்க எங்களுடைய பாதைகளை செவ்வைப்படுத்துகிற உம்முடைய கரங்களுக்குள்ளாக எங்களை அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். அநேகமாயிரம் பொன்வெள்ளிகளை பார்க்கிலும் நீர் விளம்பின வேதமே எங்களுக்கு நலம் என்று நாங்களும் சொல்லத்தக்கதாக உம்முடைய வார்த்தைகளை நேசித்து அதன்படி நடக்க எங்களை அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.